المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصوم جنة ما لم يغرقها، أو كما قال عليه الصلاة والسلام. رواه البخاري. கண்ணியத்திற்குரிய பெரிய சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், அஸ்ஸௌமு ஜுன்னத்துன் மாலம் யுக்ரிகுஹா, நோன்பு என்பது ஒரு கேடயமாக இருக்கின்றது. அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், ஜுன்னத் என்று சொன்னால் கேடயம். இப்போ அந்த காலத்தில் வந்து யுத்தத்துக்கு போகும்பொழுது ஒரு கையில் வந்து வாள் வச்சுருப்பாங்க, இன்னொரு கையில் வந்து உருண்டையாக அவங்க வச்சுருப்பாங்க. அதுதான் கேடயம். எதிரி வந்து நம்மளை தாக்கணும் அப்படின்னா அதை வந்து நம்ம மேலே அடிப்படாமல் இருக்கிறதுக்கு அந்த கேடயத்தை யூஸ் பண்ணுவாங்க. அது ஜுன்னத் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது ஒரு கேடயமாக இருக்கின்றது. மாலம் யுக்ரிகுஹா, அது உடையாமல் இருக்கும் வரை. சுப்ஹானல்லாஹ், பெருமானார் எவ்வளோ அழகாக சொன்னாங்க பாருங்க. அப்போ நம்ம நோன்பு வச்சிருக்கிறோம் அல்லாஹ்வுக்காக வேண்டி. அஸ்ஸௌமு லி அன உஜ்ஸா பிஹி, பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, யார் அல்லாஹ்விற்காக வேண்டி நோன்பு வைக்கின்றார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு கூலியை தருகின்றான் அவன் கரங்களால், அல்லது அவனே கூலியாக மாறிவிடுகின்றான். சுப்ஹானல்லாஹ், இது நோம்பாளிகளுக்கு மட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட சிறப்பு. வேற தொழுகையாளிகளுக்கோ திலாவத்தோ ஜிக்ருக்கோ அவங்களுக்கு கிடையாது. நோன்பாளிகளுக்கு மட்டும் அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய ஒரு கண்ணியம். அப்போ நம்ம வந்து அல்லாஹ்வுடைய கிருபையில நேற்று சொன்னது போன்று நோன்பினுடைய சட்டதிட்டங்கள், நோன்பினுடைய கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 5 படிப்பா போதும். ஒரு 5 அதிகமாக பேசணும் அப்படின்னா ரொம்ப நீட்டமாக போயிடும். ஒரு நாளைக்கு 5 மசாலாக்கள் சுருக்கமாக தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஏன்னா நீங்களும் ரொம்ப களைப்பாக இருக்கிறீங்க, ஷாஜான் பாய் பார்த்துக்கிட்டே இருக்கிறார், அதிர்ச்சி எப்படா விடுவார் அப்படின்னு போய் நீங்களும் படுத்து தூங்கி சஹருக்கு எந்திரிக்கணும், தஹஜ்ஜுத் தொழுகணும், சஹர் செய்யணும். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். நேற்று வந்து ஒரு நாலஞ்சு மசாலா சொன்னோம், சட்டத்திட்டங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி என்ன மசாலா அப்படின்னா, ஒரு மனிதர் கேட்டார், நம்ம சகோதரர், ஹதரத் நோன்பு வச்சுக்கிட்டு குளிக்கலாமா, தண்ணி குளிக்கலாமா அப்படின்னு. இப்போ நீங்கள் நோன்பு வைத்துக்கொண்டு காலையில், மத்தியானம், சாயங்காலம் எப்போ வேணாலும் குளிக்கலாம். பானி நானா, ரோசதார் பானி நானேமே ரோசா நஹி தூர்த்தா. நோம்பாளி குளிக்கிறாரு, குளிக்கும் சமயத்தில் அந்த குளிப்பின் காரணமாக அவருடைய நோன்பு ஒருபோதும் முறியாது. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, நம்ம வாய் கொப்பளிப்போம், அதை ரொம்ப உஷாராக செய்யணும். நாசிக்கு தண்ணீர் செலுத்துவோம், அதுவும் ரொம்ப உஷாராக செய்யணும். இப்போ பொதுவாகவே நம்ம வந்து ஒது செய்யும் போது நோம்பாளிங்க ரொம்ப ஜாக்கிரதையாக ரொம்ப உஷாராக செய்யணும். நீங்கள் கொஞ்சம் முழுங்கிட்டீங்க அப்படின்னா கூட முடிஞ்சு போச்சு. வாய் கொப்பளிக்கிறீங்க, பட்டுன்னு உள்ளே போயிடுச்சு தண்ணி. பையன் மாலு மீச கருதலையா போய் ஓனாக்களோ கரியானி ஜாயசு ஜாயசு வச்சு துப்பாக்கியில் இருந்து குண்டு வெளியில் வந்தது தான். நான் தெரிஞ்சு சுட்டேன், தெரியாமல் சுட்டேன், வேணும்னு சுட்டேன், வேடிக்கையாக சுட்டேன் கிடையாது. அதே மாதிரி தான் தலாக்குடைய சட்டமும். தலாக்குடைய சட்டமும் எப்படி அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு மனிதன் ஒரு மனைவிக்கு அவனுடைய மனைவிக்கு வந்து கோபத்தில் சொல்லிட்டான், இல்லை வேடிக்கையாக சொல்லிட்டான், இல்லை வந்து எதுவும் யதார்த்தமாக சொல்லிட்டான், ஹசி மசாக், சும்மா தில்லகி வேடிக்கையாக விளையாட்டுத்தனமாக நான் சொல்லிட்டேன், கோபத்தில் சொல்லிட்டேன் அப்படின்னாலும் தலாக் விழுந்தது விழுந்தது தான். துப்பாக்கியில இருந்து தோட்டா வெளியே வந்தது வந்தது தான், மறுபடியும் திருப்பி போகாது. அது மாதிரி தான் பெரிய நண்பர்களே, நோன்பாளிகள் ஒது செய்யும் சமயத்திலும் சரி, குளிக்கும் சமயத்திலேயும் நாக்குக்கு தண்ணீர் செலுத்தும் போது, வாய் கொப்பளிக்கும் போது கர்கரா செய்வோம். நோன்பு வச்சுட்டு கர்கரா செய்யக்கூடாது. மற்ற நேரங்களில் நீங்கள் கர்கரா செய்யறது முஸ்தஹபு. ஆனால் நோம்பாளி கர்கரா செய்யறது பெரிய பேராபத்து. நீங்கள் கொஞ்சம் லூஸாக விட்டீங்கன்னா கீழே இறங்கிடும் தண்ணி. அதனால் அந்த வீர விளையாட்டெல்லாம் விளையாடக்கூடாது. இந்த வீர விளையாட்டெல்லாம் நம்ம நோன்பு வச்சுட்டு விளையாடக்கூடாது. அதனால் பெரிய நண்பர்களே, நோன்பு வைத்துக்கொண்டு ஒரு மனிதன் எந்த நேரத்திலையும் குளிக்கலாம், அதில் எந்த விதமான தடைகள் கிடையாது. சில பேர் சொல்கிறாங்க, மத்தியானத்துக்கு அப்புறம் குளிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. எப்போ வேணாலும் நீங்கள் குளிக்கலாம். ஆனால் தண்ணி உள்ளே போகாமல் நீங்கள் பார்த்துக்கணும். சுப்ஹானல்லாஹ், தண்ணி உள்ளே போகாமல் பார்த்துக்கணும். ஒன்று. ரெண்டாவது மசலா என்ன அப்படின்னா, பெரிய நண்பர்களே, நீங்கள் நோன்பு வைத்துக்கொண்டு உடம்பு ரொம்ப ஹீட். இப்போ அல்லாஹ்வுடைய கிருபையில ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மே மாதம் என்ன முகமது அலி பாய், ஏப்ரல் மே அப்படின்னா பயங்கரமான ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சரியான ரொம்ப கஷ்டம். சாயங்காலம் அப்படியே மையத்தாயிடுவான் மனுஷன், அது மாதிரி ஆயிடும். அதுவும் நீங்கள்லாம் பற்றையில் வேலை செய்கிறவங்க, அல்லாஹ் அக்பர் சொல்லவே தேவையில்லை, ரொம்ப மோசமான நிலைமை. எப்படி தான் நீங்கள்லாம் செய்கிறீங்களோ தெரியல. அல்லாஹ் உங்களை பாதுகாத்துட்டு நல்லா ஜஸா ஹேர் கொடுக்கும், நற்கூலி டபுள் மடங்கு எல்லாத்தையும் உங்களுக்கு கூலி கொடுப்பானா. ஆமீன். ஹேர் பெரிய நண்பர்களே, இப்போ என்ன அப்படின்னா, நோன்பு ரொம்ப உஷ்ணமான நேரத்தில் நோன்பு வந்து நம்ம வச்சுருக்கிறோம் அப்படின்னா, நம்ம ஈர துணி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து உடம்புல போட்டுக்கலாம். யார் ரவி பாய், ஷாஜான் பாய், உடம்பு ரொம்ப உஷ்ணமாக இருக்குது பாய், தாங்க முடியல அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், ஈர துணியை நல்லா நனைச்சி உடம்புல போட்டுக்கலாம், தலையில் போட்டுக்கலாம், உடம்புல என்ன செய்யலாம், கட்டிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஈரமான லுங்கியை கட்டலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ரெண்டாவது மசலா என்ன அப்படின்னா, நோன்பு வைத்துக்கொண்டு ப்ரஷ் செய்யலாமா? ஷானாஸ் பாய், இன்னைக்கு பல மக்கள் நம்ம பார்க்குறோம். ஒருத்தர் நான் பார்த்துருந்தேன், இங்கே இல்லை, எங்கள் ஊரில் இஃப்தார் நேரத்துக்கு கரெக்டாக ப்ரஷ் பண்ணுறாரு அவர், பேஸ்ட் போட்டு. முதல்ல என்ன செய்ய நீ அப்படின்னா, வாசாத்தா பாய் மூமை என்ன சொல்கிறாரு, வாயில நாத்தடிக்குதியா, அதனால் ப்ரஷ் பண்ணாமல் எப்படியா நோன்பு திறக்கிறது, என்னையா பைத்தியக்காரமாக நம்மளுக்கு சொல்கிறாரு. பெரிய அன்பர்களே, மகா தப்பு, நோன்பே முறிஞ்சு போயிடும். அஸ்தக்ஃபிருல்லாஹ், நல்லா கவனமாக கேட்கணும். நோன்புடைய சட்டத்திட்டங்கள் நாசுக்கான சட்டத்திட்டங்கள். ஒரு மனிதர் நோன்பு வைக்கிறதுக்கு முன்னாடி, சஹர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி டூத் பேஸ்ட் போட்டு ப்ரஷ் பண்ணிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விஷயம். அதுக்கப்புறமேல் நீங்கள் தூங்குறீங்க, மறுபடியும் எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணீங்க அப்படின்னா, வெறும் ப்ரஷ் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. டூத் பேஸ்ட் போட்டு ப்ரஷ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் நோன்பு இன்னால் இல்லாதான் போயிடும், நோன்பு முறிஞ்சிரும். ஏன் அப்படின்னா டைரக்டாக உங்களுக்கு இறங்கும். இங்கே வாய் வழியாக நீங்கள் ப்ரஷ் பண்ணும் பொழுது அந்த டூத் பேஸ்டுடைய மசா ஜாயக்கா, அதனுடைய ருசித்தன்மை உங்களுடைய தொண்டையில் கண்டிப்பாக இறங்கும். யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஏன்னா இது டைரக்ட், நல்லா கவனமாக கேட்கணும். இது வாயில இருந்து உங்களுடைய ஹலக் இருக்கு பார்த்தீங்களா, இது ரொம்ப அதிகமான இடம் கிடையாது, ரொம்ப இது டிஃப்ரெண்ட் இது கிடையாது, விலாசமான இடம் இல்லை, ரொம்ப நெருக்கமான இடம். இங்கே போட்டீங்கன்னா ஒரு செகண்ட்ல கீழே இறங்கும். இது மாதிரி ஒரு மனிதர் நோன்பு வைத்துக்கொண்டு டூத் பேஸ்ட் போட்டு ப்ரஷ் பண்ணா அப்படின்னா மத்தியானமோ காலையிலையோ அல்ல சாயங்காலமோ எப்போ நீங்கள் நோன்பு வைத்துக்கொண்டு நீங்கள் டூத் பேஸ்ட் போட்டு ப்ரஷ் பண்ணாலும் கண்டிப்பாக உங்களுடைய நோன்பு டெஃபினட்டாக முறிஞ்சு போயிடும். रोज़ा टूट जाएगा। ब्रश टूथपेस्ट डालकर अगर कोई आदमी रोज़ेदार ब्रश करेगा, सहर में कर लिया अल्हम्दुलिल्लाह, सुबह सादिक के बाद करेगा तो उसका रोज़ा ज़रूर टूट जाएगा, கண்டிப்பாக முறிஞ்சு போயிடும், சந்தேகமே கிடையாது. சரி, நேற்று சொன்னீங்களே நீங்கள் கண்ணில் வந்து மருந்து போட்டால் அதனுடைய எஃபெக்ட் தொண்டையில் தெரிஞ்சால் கூட பரவாயில்லன்னு சொன்னீங்களே ஜும்மால, அது எப்படி அப்படின்னா இது இன்டைரக்ட். சுப்ஹானல்லாஹ், நல்லா கவனமாக கேட்கணும். காது இருக்கு பார்த்தீங்களா, இது பெரிய துவாரம், இதில் போட்டிங்கன்னா உடனே தொண்டைக்கும் போகும் மூளைக்கும் போகும். ஆனால் கண்ணு அப்படி கிடையாது. கண்ணில் 1008 நரம்புகள் இருக்குது, லட்சக்கணக்கான நரம்புகள் இருக்குது. டாக்டருங்களுக்கு தெரியும் மனிதனுடைய படைப்பு எப்படிப்பட்ட புனிதமான படைப்பு அப்படின்ட்டு. இப்போ கண்ணில் நீங்கள் மருந்து போடும் பொழுது நோன்பு முறியாது, காதில் போட்டால் முறியும். ஏன்? டைரக்டாக போகும், துவாரம் பெருசு, வாயுடைய துவாரம் பெருசு. ஆனால் கண்ணில் போடும்போது அதனுடைய சில எஃபெக்ட் மட்டும்தான் என்ன ஆகும், தொண்டையில் தெரியும். நீங்கள் துப்பிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த எஃபெக்ட் வரும்பொழுது நீங்கள் துப்பிட்டீங்க, வாய் கொப்பளிச்சிட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எஃபெக்ட் தெரிஞ்சாலும் பரவாயில்ல. ஏன்னா கண்ணில் இருந்து தொண்டைக்கு வர்றது இன்டைரக்ட், இன்டைரக்ட். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ எப்படி வழங்கணும் அப்படின்னா, இப்போ தாய் மாமன் சொல்கிறோம் இல்லை, இப்போ கைர முஸ்லீமில் தாய் மாமனை கல்யாணம் பண்ணுறது கூடுமா? நம்ம கூடாது, ஹராம். ஏன் அப்படின்னா தாய் மாமன் டைரக்டு, எங்கள் அம்மா கூட பிறந்தவன் தாய் மாமன், அம்மா கூட பிறந்த ரத்தம். இதே இன்டைரக்ட், சின்னம்மா பையன் சின்னம்மா பொண்ணு, அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சம்பந்தி ஆகிறார், இது இன்டைரக்ட், இது ஜாயிஸ். ஆனால் டைரக்ட் மாமன் பொண்ணு, அதாவது சொந்த தாய் மாமே அதனுடைய அக்கா பிள்ளையே கல்யாணம் பண்ணுறான், அதாவது அக்கா புள்ளைய தாய் மாமன் கல்யாணம் பண்ணுறான், ஹராம். ஏன்? டைரக்ட் ரத்த உறவு. இன்டைரக்ட் இருக்கு, மாமாவுடைய பொண்ணு, அத்தை பையன், புப்பு பொண்ணு, இது ஜாயிஸ், இது இன்டைரக்ட். இதே மாதிரி தான் பெரிய நண்பர்களே, நம்மளுடைய கண்ணில் இருந்து வரக்கூடிய எஃபெக்ட் உங்களுக்கு தொண்டையில தெரிஞ்சாலும் அல்லாஹ்வுடைய கிருபை நோன்பு முறியாது. ஆனால் ஒரு மனிதர் டூத் பேஸ்ட் மூலமாக என்ன செய்கிறாரு, டைரக்டாக அந்த வாயுடைய தொண்டையில் அதனுடைய ருசித்தன்மை கண்டிப்பாக இறங்கும், நிச்சயமாக அவருடைய நோன்பு முறிந்து விடும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்வாக் செய்யலாம், தப்பு இல்லை. என்னமே நோன்பு வைத்துக்கொண்டு நீங்கள் மிஸ்வாக் செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனால் டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணக்கூடாது, சஹருக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் நீங்கள் நோன்பு திறந்த பிறகு நீங்கள் யூஸ் பண்ணலாம் தாராளமாக. சரி, அடுத்த மசலா என்ன அப்படின்னா, ஒரு மனிதர் நோன்பு வைத்திருக்கிறார். உதாரணமாக நான் நோன்பு வச்சிருக்கிறேன், எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு, அப்படின்னா இன்ஜெக்ஷன் போடலாமா? தாராளமாக போடலாம். இன்ஜெக்ஷன் போடுறதுனால நோன்பு முறியாது.
குளுக்கோஸ் போடக்கூடாது. ஏன்னா டைரெக்டாக வயிற்றுக்கு போகும். நம்ம ஆளுங்க விவரம் பண்ணி அப்படி ஜாய்சன் ஆயிடுச்சு அப்படின்னா எல்லா ஆஸ்பத்திரிக்கு போய் ஏற்றிடுவாங்க. டெய்லி ஒவ்வொரு பாட்டில் ஏற்றுற ஆகிறது ஆகட்டும் அப்படின்னு எல்லாம் அந்த வயிற்றுக்கு போகுது. கண்டிப்பாக குளுக்கோஸ் இப்போ பேஷண்ட்டாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பேஷண்ட்டுகளுக்கு வந்து சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, ஆகாரம் கொடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு இந்த குளுக்கோஸ் தான் ஆகாரம். உனக்கு டைரெக்டாக எங்கே போகும்? வயிற்றுக்கு போகும். அதனால் உடம்புக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் அது பரவும். அதனால் குளுக்கோஸ் வந்து நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா நோன்பு முறிஞ்சு போயிடும். ஏன்னா வயிற்றுக்கு கண்டிப்பாக போகும். ஆனால் ஊசி அப்படிங்கிறது அப்படி கிடையாது, உங்களுடைய நரம்பு மண்டலங்களில் போகும், அவ்வளோதான், வயிற்றுக்கு போகக்கூடியது இல்லை. அதனால் ஒரு மனிதர் நோன்பு வைத்துக்கொண்டு அவர் இன்ஜெக்ஷன் போடுறது ஜாயஸு, அனுமதி உண்டு. அந்த இன்ஜெக்ஷன் போடுறதுனால அவருடைய நோன்பு கண்டிப்பாக முறியாது. रोज़ा नहीं टूटेगा। अगर रोज़ेदार इंजेक्शन लगा लिया तो उसका रोज़ा हरगिज़ नहीं टूटेगा। குளுக்கோஸ் ஏற்றுனா ரோசா முடிஞ்சு போயிடும், குளுக்கோஸ் ஏற்றுனா நோன்பு முறிஞ்சு போயிடும். சரி பாய், இப்போ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, அவர் பிளட்டு கேட்குறாரு. பிளட் பொதுவாகவே பாருங்கள், ஷரீத்தில் என்ன அப்படின்னா நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஷரீத் அப்படின்னா தோண்ட தோண்ட புதையல் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு மசாலாவை நீங்கள் எடுத்தீங்க, ஒரு 1000 ஹதீஸ் எடுத்தீங்க அப்படின்னா அதில் நீங்கள் 1000 மசாலாக்களை உருவாக்க முடியும். அவ்வளோ மசாலாக்கள் இருக்கு. ஹதரத்தே அன்வர் ஷா காஷ்மீரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய மகான், மிகப்பெரிய மகான் அன்வர் ஷா காஷ்மீரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவருடைய மகனார் அந்தர் ஷா காஷ்மீரி, அவர்கிட்ட நான் கிதாப் ஓதினேன் தாருலும் தேவ்பந்தில். அவருடைய தகப்பனாரை பற்றி அவர் சொல்கிறார், அன்வர் ஷா காஷ்மீரி ஒரு விஷயத்தை பார்த்துட்டார் அப்படின்னா, ஒரு விஷயத்தை படிச்சுட்டார் அப்படின்னா 40 வருஷம் மறக்க மாட்டார். அல்லாஹ் அக்பர். இப்போ முகமது அலி பாய் வந்து பேசினார், இன்னைக்கு 40 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து ஒரு பேசினா கரெக்டாக சொன்னீங்க, முகமது அலி பாய் தானே, நாமக்கல்காரர் தானே அப்படின்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு எல்லாம் அவருக்கு ஞாபக சக்தி கொடுத்தான் அன்வர் ஷா காஷ்மீரி. அவருக்கு தமிழில் ஒரு பட்ட பேர் இருக்கு, நடமாடும் பல்கலைக்கழகம், சல்தே பிர்தே குதுப்கானா. யாரு? அன்வர் ஷா காஷ்மீரி ரஹ்மத்துல்லாஹி, மிகப்பெரிய மகான். அவர் ஒரு கிதாப் எழுதியிருக்கிறார், பைசாவி ஷெரீஃப் அப்படின்னு. 1.25 ஜுசுக்கு மட்டும்தான் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக எழுதினார். 1.25 ஜுசு, குரானுடைய 1.25 ஜுசுக்கு தஃசீர் விளக்கத்தை எழுதியிருக்கிறாரு. எத்தனை ஆண்டு? 10 வருஷம் எழுதினார். வெறும் 1.25 ஜுசு, 30 ஜுசுக்கு எழுத முடியல. ஏன்னா அவ்வளோ கருத்துக்கள், அவ்வளோ மசாலாக்கள், அவ்வளோ விஷயங்கள் குரான்ல தோண்ட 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 வந்துக்கிட்டே இருக்கு. அது மாதிரி பெரிய நண்பர்களே, இஸ்லாத்துல பல விஷயங்கள் இருக்கு, பல விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள். விஷயத்துக்கு வருவோம். அப்ப ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய கிருபையில ஊசி போறதுனால அவருடைய நோன்பு முறியாது. சரி, இன்னொரு மசலா, இப்ப வாமிட், அந்த மசலா ரொம்ப முக்கியமான மசலா. இப்ப பாருங்க, நல்லா கவனமா கேட்கணும். ஒரு மனிதர் நோன்பு வச்சிருக்கிறார். வாமிட்ல பல வகை இருக்கு. எப்படி அப்படின்னா, தன்னைத்தானே வாமிட் வருது, தானா வருது.
है खुद आता, खुद ब खुद आता. நல்லா நல்டிஸ குல்டிஸா காலியா பிச்சார சஹருமை ஃபுல் காலியா. நம்ம ஆளுங்க சும்மா இருக்க மாட்டாங்க. சஹருக்கு டே தாங்கணும், சாப்பிட்றா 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 சாப்பிட்றோம். இது வரைக்கும் தொழுகைக்கு வந்து முக்க முடியுது, அதாவது ருக்குவுக்கு போக முடியல, சஸ்தாவுக்கு போக முடியல. ஏ டகாரா. இப்போ டகார்னா இன்னொரு மசோதா ஞாபகம் வருது. டகார் விடும் பொழுது, ஏப்பம் விடும் பொழுது கொஞ்சம் தண்ணி வாரி வரும். அதை முழுங்கணும்னா நோம்பு முடியாது. ஏன் ஏப்பம் வரும் பொழுது ஏப்பம் விடுவோம். அப்போ அப்படியே இங்கேருந்து என்ன ஆகும், தண்ணி இது வரைக்கும் வரும். அதை நீங்கள் முழுங்கிட்டீங்க, நோன்பு முறியாது. சுப்ஹானல்லாஹ். அதே மாதிரி நம்ம மக்கள் என்ன பண்ண, எச்சி துப்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி செய்யக்கூடாது. ஏன்னா இவர் நோம்பாளின்னு காட்டுறாராமா மற்றவங்களுக்கு. பாய், எச்சி அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? உமிழ். மனுஷனுடைய இதயத்துக்கு வந்து ஆயில் மாதிரி. அந்த எச்சி இல்லை அப்படின்னா மனுஷனுடைய இதயம் வந்து இயங்காது, செத்து போயிடுவோம் நம்ம. எச்சி முழுங்கணும், எச்சி துப்பக்கூடாது சும்மா சும்மா. அதே மாதிரி இப்படின்னு இழுக்கிறோம் சளி மாதிரி, அதையும் முழுங்கலாம், தப்பு இல்லை, நோன்பு முறியாது, நோன்பு முறியாது. பல்லகம் எச்சி, அதாவது எச்சி மாதிரி உமிழ் மாதிரியோ அல்லது சளி மாதிரி இருக்குது, அது சில நேரத்தில் துப்ப முடியும், முடிஞ்சா துப்புங்க. துப்ப முடியல அப்படின்னா அப்படியே முழுங்கலாம், தப்பு கிடையாது. எப்படி இழுக்கிறான் முழுங்கிறான், தப்பு இல்லை, நோம்பு முறியாது. எச்சி முழுங்குறதுனா நோம்பு முறியாது. அதே மாதிரி சளி அதுவும் முழுங்கிறதுனால நோம்பு முறியாது. இப்போ வாமிட் அப்படிங்கிறது எப்படி? இப்போ அதே மாதிரி வந்து உங்களுக்கு அந்த டக்கார் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதாவது ஏப்பம் வர்றோம், அந்த சமயத்தில் வந்து சில நேரத்தில் தண்ணி இது வரைக்கும் வந்துடும் ஒரு மாதிரியா. அந்த தண்ணி நீங்கள் முழுங்கிறதுனால உங்கள் நோம்பு முறியாது ஆச்சுங்களா. இதெல்லாம் இயற்கை, இதெல்லாம் தவிர்க்க முடியாது, இயற்கையான விஷயம். சரி, அல்லாஹ் அவ்வளோ லேசாக்கி வச்சிருக்கிறான். இப்போ வாமிட் மசாலாவுக்கு வருவோம். வாமிட் அப்படிங்கிறது தன்னைத்தானே வந்துருச்சு. அது வாய் நிறைய வந்தாலும் சரி, குறைவாக வந்தாலும் சரி, தானாகவே வந்து ஒரு மனுஷன் வாமிட் எடுத்துட்டான் அப்படின்னா நல்லா கவனமாக கேட்கணும். தானாக வந்துச்சு, ஹுத் ப ஹுத் ஆயா ஷானவாஸ் பாய் தும் ஆயனா ஹக்கேனி, நீங்கள் வர வைக்கல, அதுவாக வந்துருச்சு அப்படின்னா அது வாய் நிறைய வந்தாலும் சரி, வாய் நிறைய இல்லாமல் குறைவாக வந்தாலும் சரி, நோன்பு முறியாது. ரோசா நீ சொல்லிங்க. சரி, இப்போ வா தானாகவே வரல, இவனா எடுக்கிறார். கை ஆத்தானி யார முசீபத்திய உठाதாலியா அப்படின்னு இவரே என்ன செய்யறாரு, முயற்சி பண்ணி எடுக்கிறார். எடுக்கும் சமயத்துல வாய் நிறைய வந்துருச்சு அப்படின்னா நோன்பு முறிஞ்சிரும். வாய் நிறைய எடுக்கல, தானாகவே இல்லை, ஹுத் பஹுத் இல்லை, அவர் வேணும்னே செய்கிறார், வேணும்னே வெளியில வர எடுக்கிறார். அந்த சமயத்துல வாய் நிறையா வந்துச்சு அப்படின்னா நோன்பு முறிஞ்சிரும். வாய் நிறையா வரல, கொஞ்சமா வந்துச்சு அப்படின்னா நோன்பு முறியாது. ஆச்சுங்களா? ரெண்டு மசலா ஆயிடுச்சு. இன்னொரு மசலா என்ன அப்படின்னா, ஒருத்தர் தானாகவே வந்தது, அந்த மனிதர் வந்து விழுங்கிட்டார். இப்ப இதுல நோன்பு முறியாது, தானாக வந்தது. இவரா வேணும்னு எடுக்கிறார், அதை முழுங்குறார். அப்ப முழுங்கும் சமயத்தில் நோன்பு கண்டிப்பா முறிஞ்சிரும். வித்தியாசம் புரியுதா? தானா வர்றது வேற, நீங்களா வர வைக்கிறது வேற. புரியுதா முகமது அலி பாய்? சரி, இன்னொரு மசலா என்ன அப்படின்னா, இப்ப வந்து நோன்பு வைத்துக்கொண்டு எது வரைக்கும் ஹதரத்தை நம்ம ஏதாவது சாப்பிடணும்னா, இப்ப ஒன்றும் இல்லை, பல்லுல ஏதாவது இடுக்குல ஏதாவது ஆயிடுது, அதை துப்பிடணும். சில பேர் மென்று சாப்பிடுவாங்க.
800 ரூபா 900 ரூபா கறி மட்டன், ஏன் வேணா சும்மா துப்புறது, கடிச்சு முழுங்கடா, ஆகிறது ஆகட்டும், எதுக்கு வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு துணுக்கில் இருக்கக்கூடிய எடுத்து என்ன செய்வாங்க, முழுங்கிடுவான். இது மாதிரி முழுங்கும் சமயத்தை எவ்வளோ சைஸ் வரைக்கும் மன்னிப்பு. இப்போ பாருங்கள், ரெண்டு மசாலா இருக்கு. இப்போ என் துணி இருக்குது, என் துணியில் ரத்த கரை பட்டுச்சு, நஜிஸ் பட்டுச்சு, எது வரைக்கும் எனக்கு மாஃப் அப்படின்னா 4 காயின் இருக்குல்ல, ஒரு 50 பைசா காயின் இல்லை 1 ரூபா காயின், அது வரைக்கும் துணியில் பட்டு இருந்துச்சு, உடம்புல பட்டு இருந்துச்சு அப்படின்னா அது வரைக்கும் நான் வந்து தொழுதாலும் தாராளமாக கூடும். புரியுதுங்களா? ஒரு காயின், 1 ரூபா காயின், 50 பைசா காயின் வரைக்கும் என் துணியில் ரத்தம் பட்டு இருக்கு, நஜிஸ் பட்டு இருக்கு, என் உடம்புல ஒட்டி இருக்கு அப்படின்னா 1 ரூபா காயின் வரைக்கும் உங்களுக்கு அனுமதி உண்டு. அதுக்கு மேலே போச்சுன்னா நீங்கள் தொழுகிறது கூடாது, நீங்கள் சுத்தம் பண்ணி தான் ஆகணும். துணியும் சுத்தம் பண்ணணும், உடம்பையும் கழுவணும் ஆச்சுங்களா? இதே மாதிரி நோம்பாளி ஒருத்தர் வந்து விழுங்கக்கூடிய விஷயம் நோம்புல பட்டாணி சைஸ் இருக்குல்ல, கொண்டக்கடலை சின்ன பட்டாணி, அது வரைக்கும் நீங்கள் மென்று முழுங்கிடலாம், நோன்பு முறியாது. அதுக்கு மேலே கொண்டக்கடலை பட்டாணி சைஸ்க்கு மேலே ஒரு மனுஷன் மென்று முழுங்குறான் அப்படின்னா கண்டிப்பாக நோன்பு முறிந்து விடும். இதுதான் சட்டம். பெரிய என்பதிலே இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாளைக்கு 5-5 மசாலா இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கிட்டா அது உங்களுக்கும் ஞாபகமாக இருக்கும். ஒரே அடியாக சொல்லிட்டேன்னு வச்சுங்க எல்லாமே மறந்துடும். தலபுல்குல் ஃபாத்தல்குல் அரபியில் சொல்லுவான், எல்லாமே வேணும்னு அல்லுடா மாப்பிள்ளை அப்படின்னா அப்புறம் எதுவுமே இல்லாமல் போயிடும் இல்லைங்களா? அல்லாஹ் தாலா நம்ம அல்லாஹ்வுடைய கிருபையில் புனித மிக்க ரமலானை மாசத்தை நமக்கு கொடுத்துருக்கிறான். ஒவ்வொரு மசாலாக்களையும் இன்ஷா அல்லாஹ் சரியான முறையில் தெரிந்து புரிந்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.